வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மனுஷங்க மனித தன்மையை இழந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு ஆகச்சிறந்த சான்றா ஆப்பிரிக்கா கண்ட்ரி ஒன்றுத்துல ஒரு கொடுமை நடந்துகிட்டு இருக்குங்க. மனுஷ எலும்புகளை தேடி மனுஷன் ஓடிக்கிட்டு இருக்கான், சுடுகாடுகளை தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான். இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். ஆப்பிரிக்க நாடுகள் எப்போவுமே நாம் ஒரு கண்ட்ரியை பார்த்து பரிதாபப்படுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஆப்பிரிக்காவில் இருக்க ஒரு கண்ட்ரியாக தான் இருக்கணும். ஏன்னா அங்கே வசிக்கிற இளைஞர்களுக்கு வேலைன்றது பெருசாக இருக்காது. வளர்ச்சி அடையாத பல நாடுகள் ஆப்பிரிக்க கண்டத்தில் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. பசியை இந்த தலைமுறை வரைக்கும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க பகுதியாகவும் இதே ஆப்பிரிக்கா தான் இருக்குது. உலகத்தோட ஏழ்மையான நாடுகள் எடுத்துக்கிட்டாலும் ஆப்பிரிக்க கண்டத்தில் நிறைய நாடுகள் அந்த லிஸ்ட்டுக்குள்ளேயும் வரும். அப்பேற்பட்ட நிலப்பரப்பு தான் ஆப்பிரிக்கா. இதில் வெஸ்ட் ஆப்பிரிக்கா இருக்குல்ல, இதில் இருக்க ஒரு கண்ட்ரி தான் sierra leone. நிறைய பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கண்ட்ரியில் இருக்க ஒட்டுமொத்த பாப்புலேஷனு 86 லட்சம் பேர் தான் இருப்பாங்க அப்ராக்ஸா. இப்போ அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த மயானங்கள் இருக்குல்ல, நம்ம ஊர்ல இருக்கும் பாருங்க, நல்லடக்கம் பண்ணுறதுக்கு சுடுகாடுகள், சிமிட்ரி, அங்கே நிறைய பேரும் உள்ளே புகுந்து தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. செத்து போய் உள்ள புதைக்கப்பட்ட பிணங்களோட எலும்புகள் இருக்குல்ல, இதை தேடி அங்கே இருக்க மக்கள் பல பேரும் போயிட்டு தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயம் அப்படியே பெருசாக அரசோட தலைமை காதுகள் வரைக்கும் போகுது. உடனடியாக ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டாங்க, போலீஸ் ஃபோர்ஸை உடனே அங்கே இறக்குங்கன்னு சொல்லிட்டு. இது எப்படி நினச்சி பார்த்துருக்கீங்களா? சுடுகாடுகள் மயானங்கள் சார்ந்து போலீஸ் பாதுகாப்பு வரும், உள்ள யாரையும் விடக்கூடாதுன்னு போலீஸார் அந்த அளவுக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபடுவான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கு sierra leone ல. அங்கே இருக்கிற மயானங்கள் முழுக்கவும் போலீஸாரோட கட்டுப்பாட்டு வளையத்தின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியில போலீஸார், இன்னொரு பக்கம் எப்படா இந்த போலீஸார்லாம் அங்கிருந்து நகருவாங்க, நாம் எப்போ உள்ள புகுந்து மனித எலும்புக்கூடுகளை தோண்டி எடுக்கிறதுன்னு சக மனுஷனு காத்துக்கிட்டு இருக்கான். அதுவும் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் இருக்காங்களே அந்த கண்ட்ரியில், அவங்க தான் பெரும்பாலும். இப்போ ஒரு 300 மீட்டர் தூரத்தில் அந்த இடுகாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக அங்கே காவலர்கள் நிற்கிறாங்க. அந்த இடத்த ஒட்டுன தெருக்கள் இருக்குல்ல, அங்கே கும்பல் கும்பலாக யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்போ போலீஸ் போவாங்கன்ற எதிர்பார்ப்பில். அதுவும் அவங்களோட கை கால்கள் முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு வீக்கம் ஏற்படுது. அந்த வீக்கத்தோடவே தான் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க நகர்ந்து போனதும் நாம உள்ள புகுந்து எலும்பு எடுக்கணும்னு. என்ன ப்ரோ புரியவே இல்லை, ஒரு மாதிரி வியர்டாக இருக்கே, என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தெளிவாக அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்க்ரீனில் தெரியாருல, வேற யாரும் இல்லைங்க, sierra leone ஓட அதிபரே இவர் தான். பிரசிடென்ட் வரைக்கும் எல்லாருமே ஆதங்கப்படுறாங்க, கோபப்படுறாங்க. நம்ம நாட்டுக்கு என்ன புதுசாக தலைவலி இவ்வளோ பெருசாக முளைச்சிருக்குன்னு பரிதாபப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. சொந்த நாடு மக்கள் சார்ந்து அந்த அதிபரே பரிதாபப்படுற சூழல். ஜூலியஸ் மாரா பயோ இவர் என்ன சொல்றாரு, தேசிய அவசர நிலை பிரகடனம் இருக்குல்ல, அதை அறிவிச்சிட்டாரு. அவ்வளோ சீக்கிரம் ஒரு கண்ட்ரியில் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் எடுத்துகிட்டு வந்துட மாட்டாங்க. ஆனால் சியரா லியோனில் அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஆஃப்டர் ஆல் ஒரு எலும்புக்காகவான்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் பெரிய விஷயமே இருக்குது. Synthetic drug kush is a death trap அப்படின்றாருங்க. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, குஷ் அப்படின்ற ஒரு போதைப் பொருள் இது நம்ம நாட்டு மக்களை சாவுக்கான ஒரு பொறிவலையாக கொண்டு போயிட்டு இருக்கு. மக்கள் அந்த போதையில் ஆட்பட்டு அதோட வெறியால மனித எலும்புகளை தோண்டி அதன் மூலமா அந்த போதையை அனுபவிக்கிற அளவுக்கு போயிருக்காங்கன்னு அந்த நாட்டோட அதிபரே சொல்லியிருக்காரு. ஸோ எங்க போய் முடியுது இது? போதைப் பொருள். இந்த ட்ரக்கை உருவாக்குறதுக்கு மனித எலும்புகள் இருக்குல்ல, இதுதான் முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட்டாக. இந்த ட்ரக்குக்கு பேரு குஷ் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேரு ஜாம்பி ட்ரக்னு சொல்றாங்க. அதான் செத்த மனுஷனோட எலும்பு கூடுகளை எடுத்து உருவாக்கப்படுதுல, அதனால தான் ஜாம்பி ட்ரக்னு இந்த பேரை வந்திருக்கு. இந்த குஷ் எடுத்துக்கிட்டீங்கன்னா psycho active blend of addictive substance ஆங்க ஆய்வாளர்கள் சொல்ற விஷயம் படி பார்த்தீங்கன்னா. இந்த ட்ரக்கில் முக்கியமான இன்க்ரீடியன்ட்டு முதல்ல சொன்ன மாதிரி ஹியூமன் போன்ஸ். இந்த வார்த்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, சைக்கோ ஆக்டிவ் சப்ஸ்டன்சஸ் அப்படின்னு சொல்றது. எதுக்காக இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்னா, இந்த ட்ரக்கை எடுத்துக்கிறவங்களோட மென்டல் ஹெல்த் இருக்குல்ல, அது லேசாக பாதிக்கப்படுறதெல்லாம் கிடையாது. ஒரே அடியாக உங்கள் கண்ட்ரோலை உங்கள் பிரெயின் இழந்துருமாங்க. உங்களோட உள ஆரோக்கியம் இருக்குல்ல, அது சுக்குநூறாக போயிடுமா. இருக்கிற ட்ரக்லேயே வேர்ஸ்டான ட்ரக்கு மனித எலும்பு இருக்குல்ல, அதை வச்சு உருவாக்கப்படுற இந்த ட்ரக் தான் சொல்றாங்க. நான் முதலே சொன்னேன், ஆப்பிரிக்க நாடுகள் பெரும்பாலும் ஏழ்மையில வாடிக்கிட்டு இருக்க நாடுகள் தான். அப்பேற்பட்ட நாடுகள்ல சுகாதாரமான நிறைய மருத்துவமனைகள் நம்மளால பார்க்க முடியாதுல்ல. சியாரா லியோனும் இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அங்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல்னா ஒன்னே ஒன்று தான் பெரிய அளவுக்கு இருக்கு, மற்றபடி பெருசாக அங்கே கிடையாது. ஒட்டுமொத்த நாட்டுக்கும் ஒன்னே ஒன்று. இந்த நாட்டோட ஒரே சைக்காட்ரிக் ஃபெசிலிட்டி இதுதான்றதுனாலேயே இந்த இடத்துல அதிகமாக நோயாளிகள் சேர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ண முடியும்? இங்கே தான் இந்த குஷ் நோயாளிகள் இருக்காங்களே, அதான் அந்த ட்ரக்ஸை எடுத்துக்கிட்டு அதனால பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் அவங்கெல்லாம் சேர்க்கப்பட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி விரல் விட்டு என்ற மாதிரி தான் இருந்துச்சு நோயாளிகள் எண்ணிக்கை. ஆனால் இப்போ இந்த குஷ் ரிலேட்டட் நோயாளிகள் இருக்காங்களே, அவங்க எண்ணிக்கை உச்சத்துக்கு போயிருக்கு. அதை ஸ்டாட்ஸோடவே சொல்கிறேன். 2020 வருஷம் இந்த குஷ் யூசர்ஸ் இருக்காங்களே, இப்படி ஒரு 47 பேர் கண்டுபிடிக்கப்பட்டாங்க சியாரா லியோனில். அப்போதான் அந்த கவர்மெண்ட் தெரிய வருது, இது புதுசாக ஒரு போதைப் பொருள் இருக்கு, மனுஷனோட எலும்பு வச்சுலாம் உருவாக்குறாங்க, அதை கன்சியூம் பண்ணுறாங்கன்னு. 47 பேர் 2020. 2022 பார்த்தீங்கன்னா 1101 கேசஸாக உயர்ந்துச்சு. 47 இருந்தது 1101. அந்த கண்ட்ரியில் ஒட்டுமொத்த மக்கள் தொகை 86 லட்சம் பேர் தான் சொன்னேன். அதோடு கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்ப அதிகம்.
2020 2022 விடுங்க, 2023 1865 பேருங்க இந்த குஷ் ட்ரக்கை எடுத்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட பேஷண்ட்ஸ் மட்டுமே. இந்த குஷ் நோயாளிகள் இருக்காங்களே, இதன் பேர்ல ஹாஸ்பிட்டல்ஸ்ல அட்மிட் பண்ணப்பட்டவங்களோட எண்ணிக்கை 4000% உயர்ந்திருக்கு. இது ஆக்சுவலா ஜெண்டர் பேஸ் பண்ணி கன்சியூம் பண்றதே கிடையாது. பெண்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது அல்டிமேட் கொடுமையே. பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆண்கள் தான். அதுவும் ஏஜ் எவ்வளவு தெரியுமா? 18 வயசுல இருந்து 25 வயசுக்கு உட்பட்டவங்க தான். இந்த காட்சியை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. வேற எங்கேயும் எடுக்கப்பட்டதில்லை. இந்த sierra leone சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல் சொன்ன பார்த்தீங்களா, அதுக்குள்ளே எடுக்கப்பட்ட காட்சி தான் இது. இவங்கெல்லாம் வேற யாரும் கிடையாது, இந்த குஷ் ரிலேட்டட் இல்னஸால பாதிக்கப்பட்டிருப்பாங்களே அப்பேற்பட்ட பேஷண்ட்ஸு. லைஃப்பை தொலைச்சிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. எடுக்கிறப்ப போதை உச்சத்துல இருக்குன்னு ராஜ போதை அனுபவிச்சவங்க இப்போ வாழ்க்கையை ரொம்ப சீக்கிரமா முடிக்கிற சூழல்ல இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்படுற ஒட்டுமொத்த பேஷண்ட்ஸ்ல 63% பேஷண்ட்ஸ் இந்த குஷ் ரிலேட்டட் இஷ்யூஸால பாதிக்கப்பட்டவங்க. இந்த குஷால பாதிக்கப்பட்டிருக்க பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்கள சில பேர் நிறைய செய்தி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க, முக்கியமான செய்தி சேவை நிறுவனங்களுக்கு. அப்போ அவங்க சொல்றதெல்லாம் கேட்குறப்ப, ஓ அடிக்ஷன்னா இந்த அளவுக்கு உச்சக்கட்டத்துக்கு போவோமான்னு நமக்கே பகீரன் இருக்கவங்க அப்படி பேசுறாங்க. அவங்களோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு அவங்களுக்கே தெரியுது. ஆனா அந்த பழக்கத்தை விட மாட்டாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? எங்களோட கணுக்காலில் பேண்டேஜ் போட்டிருக்குங்க அப்படின்றாங்க. ஆக்சுவலாக வீங்கிடும் கை கால்லாம் பயங்கரமா இதை கன்சியூம் பண்றப்ப, ஓகேவா? ஸோ இதுக்காக தான் பேண்டேஜ் ஏதோ போட்டிருக்காங்க குணப்படுத்துற மாதிரி. அதை போட்டிருக்கான்னு எங்களுக்கு புரியுது. இருந்தாலும் எங்களால் அந்த போதையை விட முடியாது. ஏதோ இந்த குஷ் தர போதையை. எனக்கு அது பிடிக்கலைனாலும் என்னால் அதை விட முடியல, நான் அவ்வளோ அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு புலம்புறாங்க அங்கே இருக்க பேஷண்ட்ஸ்லாம். இவங்களுக்கு ட்ரீட் பண்ணுற டாக்டர்ஸ்லாம் மிரண்டு போயிருக்காங்க, என்ன இவ்வளோ அடிக்டிவ் சப்ஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்ந்த டாக்டர் சொல்கிற விஷயம் இன்னும் ஷாக்கை ஏற்படுத்துது. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இங்கே சில மாசமாவே இந்த குஷ் ட்ரக் ரொம்ப பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. ரோட்ல போகிற 10 பசங்களை கூப்பிட்டா அதில் 7 பசங்க இந்த ட்ரக்கை யூஸ் பண்ணுறவங்களா இருக்காங்களாம். 3 பேருக்கு தான் அந்த ட்ரக்கை யூஸ் பண்ணுற பழக்கம் இல்லாமல் இருக்கான் sierra leone. 100க்கும் மேற்பட்ட சின்ன சின்ன பசங்க சமீப காலமாக செத்துக்கிட்டு இருக்காங்களாம் இந்த ட்ரக்கால. எல்லாரோட ஏஜ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 25 வயசுக்குள்ளதான் சின்ன பசங்க. 30 வயசுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ஆரம்பிக்கும், உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்குள்ள பார்த்தீங்களா வாழ்க்கையை முடிக்கிற சூழல்ல அங்கே இருக்கவங்களாம். இந்த குஷை பிரயோகப்படுத்துறதுல ஒரு மிகப்பெரிய பேரியர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுறுப்புகள் இருக்குல்ல, அது உடனடியாக செயலிழந்து போயிடுமா இந்த குஷை கன்சியூம் பண்றோம் அப்படின்னா. மனித குலத்துல ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, டூம்ஸ் டே, அந்த அழிவு நாள் நோக்கின ஒரு நம்பிக்கை. அதை நோக்கி நாம் ஒட்டு மொத்தமா ஹியூமன் கைண்டே போயிட்டு இருக்கிறதா டாக்டர் சொல்றாங்க. போதையை ஒருத்த உட்கொண்டு அதுக்கப்புறம் நாட்பட்ட பிரச்சனை காரணமா உயிரிழந்துடுறான். அதோடு முடிஞ்சிடாதுங்க, அவனை பெத்தவங்க அவனோட குடும்பம் எவ்வளோ பரிதவிப்புக்குள்ளாவாங்க. அந்த வகையில இந்த குஷை கன்சியூம் பண்ணி ஒரு 21 வயசு பையன் சமீபத்துல செத்துட்டா அப்படி sierra leone தான். அந்த பையனோட அம்மா கண்ணீர் விட்டு பேசுறாங்க.
எப்படி வளர்த்த பையன் இப்படி போயிட்டான் அப்படின்ட்டு. ஏன்னா 21 வயசுல அவன் வாழ்க்கை முடிஞ்சிச்சுங்க. அந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? அவங்க என்னென்ன சொல்கிறாங்கன்னா, என் கண்ணு முன்னாடி என் பையனை நான் இழந்தேங்க, காப்பாற்றவே முடியாது சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ், என் கண்ணு முன்னாடி இழந்தேன். இந்த ட்ரக்கை ஒழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா sierra leone அதிபர் பல விஷயங்கள் சொல்றாரு, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் முழுமையாக ஒழிச்ச பாடு இல்லை. ஏன்னா பையனை இழந்தது நான் மட்டும் கிடையாது, என்ன மாதிரியே பல தாய்மார்கள் குழந்தைகளை இழந்துட்டு இன்னும் நிர்கதியாக sierra leone இருக்கிறதா அந்த அம்மா கதறாங்க. அப்படின்னா ப்ரோ, ஆப்பிரிக்காவில் அதுவும் குறிப்பாக இந்த sierra leone தான் முத முறையாக இப்போதான் இந்த kush தலையெடுக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது மக்களே. 6 வருஷம் முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு. அது ஆரம்பிச்சப்பவே தடுத்திருந்தா இவ்வளோ பெருசாக கொண்டு வந்து விட்டுருக்காது. பண ஆசை யாரை விட்டுச்சு? குஷை நான் கொடுக்குறேன், எனக்கு இவ்வளோ காசை விடுனா அதை கொடுக்கறதுக்கு எவ்வளோ பேர் வராங்க, திருடி சம்பாதிக்கிறதுக்காச்சும் அவ்வளோ பேர் ரெடியாக இருக்காங்க அங்கே. அவ்வளோ அடிக்டிவாக இருக்குது. இந்த குஷ்ல இருக்க இன்க்ரீடியன்ஸை பற்றி சொல்கிறாங்க, இதுவே போதும். அது எந்த அளவுக்கு ஒரு உச்சக்கட்ட போதைப் பொருள் நான் சொல்கிறதுக்கான அர்த்தம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபார்மல்டைட் இருக்குல்ல, அதை பயன்படுத்துகிறாங்க ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியண்ட்டாக. இது கூடவே ஃபென்டனில உள்ள கொண்டு வராங்க. இதெல்லாம் போதாதுன்னு டிராமடோலையும் கேனிபஸ் இருக்குல்ல, மற்ற கஞ்சா வகைகள், அதையும் சம் கிளைம்ஸையும் கொண்டு வராங்க. இதெல்லாம் தாண்டி தான் கீ இன்க்ரீடியண்ட்டாக மனுஷனோட எலும்புகள் இருக்குல்ல, அதை நொறுக்கி பயன்படுத்துகிறாங்க. சரி, மற்ற இன்க்ரீடியன்ஸை விடுங்க, அதை பற்றி நான் பெருசாக சொல்ல விரும்பல. ஏன்னா அதை பற்றி ஒன்று ஒன்றா சொன்னால் அதை பற்றி தனி எபிசோட்ஸே போடலாம். ஆனால் அதை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது நல்லது. ஓகே, நம்மளோட எலும்புகள் இருக்குல்ல, அதை பற்றி பார்ப்போம். போன்ஸை பற்றி. ஆர்கானிக் அண்ட் இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸால் ஆனது தான் நம்மளோட எலும்புகள். இதில் 3ல் 2 பங்கு பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, இதால் உருவானது தான் நம்மளோட எலும்பு. ஸோ பெரும்பான்மை இன்ஆர்கானிக் மெட்டீரியல்ஸ் தான். இன்ஆர்கானிக்னா குழம்பிடாதீங்க. இந்த கால்சியம், ஃபாஸ்பரஸு, கார்பனேட்டு இது போல் வரும் பார்த்தீங்கன்னா எக்ஸட்ரா நிறைய இருக்குது. நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள் இயங்கிட்டு இருக்க வரைக்கும் எலும்பும் இயங்கிட்டு இருக்கும், அதோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். எப்போ நம்மளோட உறுப்புகள் செயலெடுக்குதோ, அது மடிகிற நிலைமைக்கு போயிடுதோ, கிட்டத்தட்ட நம்ம செத்துறது, ஓகேவா, அந்த டைம்ல எலும்பும் செயலற்று போயிடும். இருந்தாலும் இப்போ வரைக்கும் sierra leone இந்த எலும்புகளை தேடி பல பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இதை தாண்டி வேற என்ன ஃபைண்டிங் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் இந்த kush ட்ரக் இருக்கு பார்த்தீங்களா, இதை கன்சியூம் பண்ணுறதுனால 2 பெரிய ரிஸ்க் இருக்கிறதாவும் மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதில் முதல் ரிஸ்க் செல்ஃப் ஹார்ம்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த சப்ஸ்டன்ஸ் இருக்குல்ல, இது எக்ஸ்ட்ரீம்லி அடிக்டிவ் அப்படின்றதுனாலயே உங்களை நீங்களே காயப்படுத்திப்பீங்க, உங்களை நீங்களே சித்திரவதை பண்ணிப்பீங்க, உங்களை நீங்களே ஒரு கட்டத்தில் கொன்னுடுவீங்களாம். செல்ஃப் ஹார்ம் உச்சத்தில் இருக்குன்றாங்க. ரெண்டாவது ரிஸ்க்கு, அடுத்து ஒரு ஜாயிண்ட் கிடைக்கணுன்றதுக்காக, அதான் ஒரு வாட்டி நான் அந்த குஷி எடுத்துட்டேன், திருப்பி எனக்கு குஷி வேணுன்றதுக்காக நான் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவேனா, அந்த அளவுக்கு மென்டலி நான் அந்த குஷுக்காக ரெடி ஆகிடுவேனா. உதாரணத்துக்கு கிரிமினல் செயல்கள் நிறைய நடக்குதுல்ல, அதுக்கு பின்னாடி இருக்க பெரிய காரணம் இந்த குஷ்ன்றாங்க. ஏன்னா இப்போ பணம் வேணும் அப்படின்னா நீ உழைச்சி சம்பாதிக்கிறதெல்லாம் முடிஞ்சு போயிடும். திருடினாலோ இல்லை மற்றவனை கொலை பண்ணி கொள்ளை அடித்தாலோ ஈஸியாக பணம் கிடச்சிரும்ல. அந்த அளவுக்கு கிரிமினல் ரேட்டிங்ஸ்லாம் அதிகமாகிறதுக்கும் இந்த குஷு தான் காரணமாக இருக்கான். இந்த குஷை கன்சியூம் பண்ணுற சில பெண்கள் விபச்சாரம் வரைக்கும் தானாக முன் வந்து போகிறாங்களாம். எனக்கு பணம் வேணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ண ரெடி, எனக்கு குஷி வாங்க பணம் கொடு, இதை மட்டும் தான் கேட்குறாங்களாம். ஸோ ஒரு பக்கம் நம்ம சொந்த உடம்புக்கு பிரச்சனை, இன்னொரு பக்கம் சொசைட்டிக்கும் பிரச்சனை. sierra leone நிலமை எந்த நாட்டுக்கும் வந்துடவே கூடாது. ஏன்னா இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்குல்ல, ஆக்சுவலாக அது sierra leone யங்ஸ்டர்ஸ் மத்தியில் 60% வரைக்கும் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? அந்த நாட்டில் பெரும்பாலான இளைஞர்களுக்கு வேலை இல்லைன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட கண்ட்ரியில் இந்த குஷ் வேற இப்போ தலைவலி பெருசாக விஸ்வரூபம் எடுத்து நிற்குதுல, இதுக்கப்புறம் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? இது இப்போவே கட்டுப்படுத்தப்படலை அப்படின்னா ஏற்கனவே வேலை கிடையாது, வேலை இல்லைன்னா காசு கிடையாது. குஷுக்கு அடிக்ட் ஆனவங்க காசுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போகிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. அந்த கண்ட்ரியில் கண்ணில் மாட்டவனை கொன்று காசு எடுக்கிறதுக்கும் பிடுங்கிறதுக்கும் தயாராக இருப்பாங்க. ஏன்னா அந்த குஷ் ஜாயிண்டோட ஒன்றுத்தோட விலை என்ன தெரியுமா? நம்ம இந்திய ரூபாய் மதிப்பில் சொல்றதா இருந்தா 2087 ரூபாய். இதுக்காக ஒரு முறை கொலை பண்ணுறவன் இதே குஷை திரும்ப ஜாயிண்ட் ஒன்று எடுக்கிறதுக்காக அடுத்தடுத்து கொலை பண்ண மாட்டான்னு என்ன கேரண்டி? ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுது, குற்றங்கள் நிறைய நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்பக்கம் மட்டும் நம்ம பார்க்குறோம், பின்னாடி இவ்வளோ ரீசன்ஸ் இருக்க தான் செய்யுது. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்காங்களே, WHO, அவங்க இப்போ பகிரங்கமாக கவலையை தெரிவிச்சிருக்காங்க. sierra leone நடந்துட்டு இருக்க நிலைமை வேற எங்கேயுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக இந்த அளவுக்கு கவலை தெரிவிக்கிறாங்கன்னா, sierra leone ஒட்டுமொத்தமாக 5 சைக்காட்ரிஸ்ட் மட்டும் தான் இருக்காங்களாம். ஒரு நாட்டுக்கு 5 பேருங்க, எங்கேருந்து பத்தும்? இந்த அளவுக்கு சைக்காட்ரிஸ்ட் கம்மியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு கண்ட்ரியில இப்போ ஏற்பட்ட ஒரு பிரச்சனை பூம் ஆகுது அப்படின்னா இந்த ட்ரக்கை டீடாக்ஸ் பண்ற ப்ராசஸ் இருக்குல்ல, இதை செய்யறதுக்கு அங்கே ஆள் இருக்காது. டாக்டர்ஸே இல்லாமல் நீங்கள் யார்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும்? கண்ணு முன்னாடியே கொத்து கொத்தா சாக வேண்டியதுதான். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம்தான், மனுஷனே மனுஷனை சாப்பிட்ட ஒரு அவலம் இருக்குல்ல, இது நடக்க வாய்ப்பு இருக்கிறதா நாம சில தீர்க்க தரிசனங்களை படிச்சிருக்கோம், சில கதைகளை பார்த்துருக்கோம், சில படங்களை கூட பார்த்துருக்கோம். இப்போ நிஜத்துல நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, மனுஷனோட எலும்பு கூடுகளை மனுஷனே தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறது ஒரே ஒரு காரணத்துக்காக ட்ரக்கு. அந்த ஒரு சுகம், தற்காலிக சுகங்க, அதுக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையை பணயம் வைக்க இவ்வளோ பேர் தயாராகிட்டு இருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் ஏதோ அந்த கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.